படத்தில் இருப்பவர் ஒரு செஸ் சாதனை வீரர் என்றால் நம்பவே முடியாது. ஆனால் அதுதான் உண்மை. தனது 3 வயதிலேயே மிக இளம் வயது செஸ் வீரர் என்ற சாதனையின் மூலம் வரலாற்றில் இடம்பிடித்து அசத்தியுள்ளார் கொல்கத்தாவை சேர்ந்த அனீஷ் என்ற 3 வயது சிறுவன். பெரும்பாலான குழந்தைகளின் உலகத்தில் சோட்டா பீம் போன்ற கார்ட்டூன்களும் பொம்மைகளுடனான உரையாடல்களும் விளையாட்டு சாமான்களில் கூட்டஞ்சோறும்தான் முக்கிய அங்கம் வகிக்கும். ஆனால் இந்த சிறுவன் உலகத்தில் கருப்பு வெள்ளை சதுரங்க காய்களின் அணிவகுப்புதான் இருக்கிறது. இந்தியாவின் வடக்கு கொல்கத்தாவைச் சேர்ந்த சிறுவன் அனீஷ் சர்கார். இவர் ஜனவரி 26, 2021ஆம் ஆண்டு பிறந்தவர். தற்போது இவருக்கு 3 வயது 9 மாதங்கள் ஆகிறது. இவர் கடந்த அக்டோபரில் 9 வயதுக்குட்பட்ட மேற்குவங்க செஸ் ஓபன் போட்டியில் பங்கேற்றார். மொத்தம் 8 புள்ளிகளுக்கு 5.5 புள்ளிகளை எடுத்து ஒட்டுமொத்தமாக 24வது இடத்தை பிடித்து வியக்க வைத்திருக்கிறார் இவர். அதுமட்டுமல்ல, ஆரஷ், அகிலன் என்ற இரண்டு தரவரிசை வீரர்களை வென்று அசத்தி இருக்கிறார். இது தவிர பெங்கால் ரேபிட் ரேட்டிங் ஓபனில் நடந்த கண்காட்சி போட்டியில் இந்தியாவின் நம்பர் 1 மற்றும் உலகின் நம்பர் 4 கிராண்ட்மாஸ்டர் அர்ஜூன் எரிகைசிக்கு எதிராகவும் விளையாடி மிரட்டியுள்ளார். அனீஷ் சர்வதேச தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்து மிக இளம் வயது செஸ் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இதன் மூலம் முன்னதாக 5 வயதில் சாதனை படைத்த தேஜஸ் திவாரியின் சாதனையை முறியடித்துள்ளார். பயிற்சியாளர் திபியேந்து பருவா இவர் குறித்து தெரிவிக்கையில், இவர் எனக்கு மித்ரபா குஹாவை 20 வயதில் GM ஆனவர் நினைவூட்டுகிறார். அனீஷுக்கு நிச்சயமாக இதற்கான ஆற்றல் உள்ளது. மேலும் மேலும் அவர் செல்ல வேண்டிய தூரம் நீளமானது என்று தெரிவித்துள்ளார். செஸ் களத்தில் மிக குட்டியான அனீஸ் இவ்வளவு சிறு வயதில் இந்தியாவுக்கு புகழ் சேர்க்கும் அரும் சாதனையை தொடங்கி இருக்கிறார். மென்மேலும் உயர வாழ்த்துவோம்.